அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு ஒரு நல்ல அருமையான ஒரு தேவனுடைய வார்த்தை. இயேசு கிறிஸ்துவை இந்த உலகம் எப்படி அறிந்திருக்கிறது, நாம் எப்படி அறிந்திருக்கிறோம்? உலகத்தில் பல ஜனங்கள் ஆண்டவரை அறிஞ்சிருக்கிறாங்க. எல்லாரும் எல்லா விதமாக அறிஞ்சு, எல்லாரும் ஒரே விதமாக அறியல. ஒரு சிலர் மேலாக அறிஞ்சிருக்காங்க, ஒரு சிலர் அதிகமாக இயேசுவை பற்றி அறிஞ்சிருக்கிறார்கள். நாம் இன்னைக்கு இயேசுவை பற்றி எப்படி தெரிஞ்சிருக்கிறோம்? எந்த அளவுக்கு ஆண்டவரை நம்ம தெரிஞ்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு ஆசீர்வாதம் உண்டு. அந்த அளவுக்கு தான் அவருடைய வல்லமை நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு தான் நம்முடைய வழிநடத்தல் இருக்கும். அந்த அளவுக்கு தான் அவருடைய ஆவியின் அபிஷேகம் இருக்கும். இன்றைக்கி க உல ஒரு பொதுவாக ஒரு உலகத்தில் இருக்க ஒரு சன்மார்க்கரை சகோதரன் சகோதரி கேட்கும்போது இயேசுவை பற்றி தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்கும்போது அவங்களுக்கு சொல்லுவாங்க, அவர் நல்ல தெய்வம், ஒரு அன்பான தெய்வம், மன்னிக்கிறவர் என்று சொல்லி அவரை குறித்து ஒரு பொதுவான ஒரு மன்னிக்கிற தேவன், அன்பு செலுத்துகிற தேவன் என்று சொல்லுவார்கள். அதுக்கு அடுத்த இன்னொரு சிலரை பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக சொல்லுவாங்க, இயேசுவானவர் அன்புள்ள தெய்வம் மாத்திரமல்ல, என்னுடைய வியாதியை சுகப்படுத்தி இருக்கிறார். எங்கள் குடும்பத்தோட பயங்கரமான பிரச்சனை, அங்கே போய் ஆண்டவரை நோக்கி இப்படி ஜெபிக்கும் போது ஊழியக்காரர்கள் கொண்டு போய் அதில் விடுதலை ஆக்கியிருக்கிறார். அப்போ இயேசு சுகம் தர்றார், இயேசு பிரச்சனையிலிருந்து விடுவிக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தில் கொண்டவர்கள் அவர்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக அறிஞ்சிருக்கிறாங்க. இது உலகத்தை கிறிஸ்தவ மார்க்கத்தை அல்லாத ஒரு உலகத்தில் இருக்கிற ஒரு சகோதரன் சகோதரி, ஒரு சராசரி மனுஷர்களை குறித்து நான் சொல்கிறேன். அவர்களுக்கு இருக்கிற இயேசுவானவர் பற்றிய அறிவு. ஒரு விசுவாசி அவரை கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்குள்ள என்ன அறிவு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இயேசுவான எனக்காக அனுப்பப்பட்டார். பிதாவாகிய தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இயேசுவை அனுப்பி என்னுடைய பாவங்களுக்காக இயேசு மரித்தார். என்னுடைய பாவத்தை கழுவுன தன் ரத்தத்தால் கழுவினார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு சென்றார். மூன்று வருஷம் ஊழியம் செய்யும்போது அநேக உபதேசங்களை கொடுத்தார். போகும்போது ஒரு சபையை ஸ்தாபித்து ஊழிய சீஷர்கள் உருவாக்கி பன்னிரெண்டு சீஷர்கள் மூலியமாக நிறைய சத்தியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த வேத புஸ்தகத்தை நமக்கு தந்திருக்கிறார். அவருடைய உபதேசங்களால் இன்றைக்கி நம்ம நடத்தப்பட்டு கொண்டிருக்கோம். எப்பொழுதெல்லாம் அவரை தேடுறோமோ அவர் நம்ம அருகில் இருக்கிறார், நம்ம நடத்துகிறார். உலகம் முடிவு சகல நாட்கள் என்னோடு கூட இருக்குன்னு சொல்லி நடத்துகிறார். இந்த உலகம் முடிவில் என்னோட யாத்திரை முடிஞ்சோன்னு, என்னோட வாழ்க்கை முடிஞ்சோன்னு அவரோடு நான் செல்லுவேன். பரலோக ராஜ்யத்தில் எனக்கு ஆண்டவர் என்னை அழைத்துக் கொள்வார். இப்படி விட்டு ஒரு பொதுவான ஒரு விசுவாசிகளுக்கு இயேசுவை பற்றி ஒரு அறிவு உண்டு. அதுக்கு மேலே பார்க்கும்போது ஊழியக்காரர்களும் கூட இது என்ன விசுவாசிகள் அறிந்திருக்காங்களோ அந்த அளவுக்கு தான் அந்த ஒரு அதை ஊழியக்காரர்களும் அநேகர் அறிந்திருக்கிறாங்க. அதே அளவு இயேசுவானவர் பிறந்தார், நமக்காக வாழ்ந்தார், உபதேசங்களை கொடுத்தார், அற்புதங்களை அதிசயங்களை செய்தார், மரித்து பரலோக ராஜ்யங்களில் எடுத்துக்கொள்ளப்பட்டார், அப்போஸ்தலர் மூலியமாக சபையை கட்டி உபதேசங்களை தந்திருக்கிறார். வருவார்.
அவர் வரும்போது ஆசை ஆயத்தமாக இருக்கிறவர்களை கூட்டி செல்வார். இந்த பொதுவான ஒரு அறிவு ஊழியக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் இதுக்கு மேலே வெகு சொற்பமானவர்களுக்கு தான் இந்த முடிவை பற்றி அதிகமாய் தெரியும். முடிவு இன்னைக்கு அநேகர் அது விரும்புறதில்லை. முடிவை தெரிஞ்சிக்க அவ்வளோ ஆர்வம் இல்லை. உபதேசங்களை நிறைய உட்கார்ந்து தியானித்து தியானித்து அதை பற்றி பிரசங்கம் பண்ணுற தேவ மனுஷர்கள் முடிவு என்ன நடக்கும் வேதத்தில் எப்படி சொல்லப்பட்டு தெரிஞ்சு அதை சபைக்கு கொடுக்கறது ஒரு வாஞ்சை இல்லை. அப்படி வாஞ்சை இருந்திருந்தால், அப்படி பற்றி கொடுத்துருந்தா நீங்கள் அநேக எல்லா விசுவாசிகளும் கர்த்தருடைய வருகையின் காலங்களை தெரிஞ்சிருக்கும். இந்த வருகைக்கு பிற்பாடு என்ன நடக்கும், சபையில் இருக்க எல்லாருமே போயிட மாட்டாங்க, கைவிடப்பட்டவங்க இருப்பாங்க. அந்த கைவிடப்பட்டவனுக்கு நான் எப்படி இருப்பேன்னு தெரியணுமே. நான் சொல்லாட்டி என் சபைக்கு யாருக்கு இது எப்படி தெரியும்? அப்போ அது எனக்கு தெரியணும் இல்லையா? ஒரு வாதியாருக்கு, ஒரு டீச்சருக்கு பாடத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி அதை உட்காந்து என்ன பாடம் எடுக்கிறோமோ அதை தரவாக அவர் படிக்கணும். தெரிஞ்சு பையன் படிச்சுக்கிறது ரெண்டாவது, அதை சொல்லிக் கொடுக்குற வாதியார் தெ படிச்சுக்கணும், அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் உபதேசிக்கணும். முடிவு ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு கணக்கு போடும்போது நடுவில் என்னென்ன தப்புன்னு கடைசியில் ஆன்சர் போட்டால் கூட பார்க்கும்போது ஆன்சர் கரெக்டாக தான் மார்க் வாங்கிட்டு போயிடுவோம். ஆனால் முடிவு தப்புன்னா எல்லாம் போட்டு கடைசியில் ஆன்சர் தப்புன்னா கணக்கு மோ டோட்டல் ராங், மார்க் வராது. அப்போ முடிவு ரொம்ப முக்கியம். பிரயாணம் பண்ணுறோம், வழியில் நிறைய அழகழகான இடங்களை பார்க்குறோம், அங்கேயும் இருந்துடுறதில்ல. நம்ம என் லக்கு என்ன, நம்ம பாம்பே போகிறோம், நம்ம டெல்லி போகிறோம், அமெரிக்கா போகிறோம், அங்கே தான் போய் இறங்குறோம். அது மேலே தான் கவனம் இருக்கணும். அதை பற்றி அதிகம் தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகிறது. அதுபோல் இது ஒரு லாஜிக். முடிவை குறித்து அதிகமாக நமக்கு நல்ல தெளிவாக இருக்கணும். அந்த முடிவு நம்ம தெரி நம்ம நினச்சிக்கிறது இல்லை, வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசுவானவர் வருவார், வந்து சபை எடுத்துகிட்டு போவார். அப்போ வருவார் வருவார்னு பேதுரு கூட தான் சொன்னார். முதல்ல அப்போ சொல்ல அப்போ சொல்ல சபையில் இப்போ எல்லாம் தங்களுடைய சொத்துக்களை விற்று பா பேதுருவோட பாதத்தில் வச்சுக்கிட்டு தினம் அனுதினமும் சபை கூட சபை கூடி ஆண்டவர் ஆராய்த்தாங்கன்னு வசனம் இருக்குது. அப்போஸ்தலர்ல தினமும் சபை கூடப்பட்டது. தினம் ஜனங்க வந்து ஆண்டவர் ஆராய்ச்சிட்டு இருந்தாங்க. அவங்க அப்படி பார்த்தா வேலை இல்லை. ஒன்று சொத்துக்களெல்லாம் விற்று கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இன்னொன்று வாரம் முழுக்க ஏழு நாட்களும் சபையிலேருந்து அப்போஸ்தலர் கொண்டு வந்து ஆராய்ச்சி தேவனை துதித்து பாடி ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அங்கே பக்கமாக பக்கம் பக்கமாக அங்கே போய் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வேறு வேலை செய்யலை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இவ்வளோதான், ஆண்டவோட வருகை சமீபம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளையே, இந்த உலகத்தாருக்கு இருக்க மேலான அறிவு போல் ஊழியக்காருக்கு இருந்தால் பத்தாது. பேதுரு முதல் சபைகள் பவுல் சொல்லும் போது தெசலோனிக்கேயருக்கு சொல்லும் போது துக்க துக்க வீட்டில் போகும்போது இப்படி துக்கமாக இருக்காதீங்க, ஆண்டவர் வருவார், வரும்போது பரிசுத்தவான்கள் கூட வருவாங்க. முதலாவது மரித்தவர்கள் உயிர்த்து உயிரோடு, பின்பு இருக்கிற நாமும் உயிரோடு எழும்போம், நாமும் உயிரோடு எழும்போம், நாமும் நாமும் தன்னை குறித்து சொல்கிறார். அப்போ அவர் சொல்லும்போது என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவர் இயேசு தன்னுடைய காலங்களில் வருவார்ன்ற போல நினச்சி தான் பேசுகிறார். இன்னொரு இடத்துல சொல்லும் போது, என்னை போல் இப்படி இருந்துருங்க, கணவன் மனைவி கூட குடும்ப வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த சமயம் இல்லைன்னு பேசுகிறார். அப்படிப்பட்ட ஒரு முதல் சபையில் ஆண்டவர் வருவன்னு சொல்லியிருக்கு. இது ஒரு வேதத்தில் சொல்லப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு அற்புத அடையாளங்க அடையாளங்களை செய்து அந்த தேவதாசன் கூட அதை கவனிக்கல. ஆண்டவர் இயேசு வருவன் சீக்கிரம் வருவேன்னு சொன்ன அதே தேவன் வரும்போது என்னென்ன நடக்குன்ற அடையாளத்தை பார்த்துக்கோங்க, அதை தான் சொன்னார். நான் வரேன்னு சொல்லியிருக்கேன், ஆனால் என்னென்ன அதுக்கு முன்னாடி நடக்கும், எது எது நடக்குமோ நான் வருவேன், அந்த அடையாளத்தை கொடுத்துருக்காரு. அதே பார்க்கல, அந்த அடையாளத்தை பார்க்க தவறினார்கள். அப்போஸ்தலரில் நீங்கள் முதல்ல பார்க்கும்போது அவங்க நிச்சயமாக ஆண்டவருடைய எல்லா கர்த்தருடைய தாசர்கள் எல்லாம் ஒன் ஒருமனப்பட்டு எல்லாம் ஷேர் விற்று நிறையா இருக்கவங்க விற்று கொடுத்துட்டான், எல்லாத்துக்கும் ஈக்குவலாக வந்து எல்லாம் அனுதினமும் சபையில் கூடி சாப்பிட்டு சாப்பிட்டு ஆறு ஆராய்ச்சிட்டாங்கன்னா அப்போ அவங்க அடுத்த எதிர்காலம் தங்களுக்கு இல்லை, ஆண்டவர் வர போயிடலான்ட்டு இருந்திருக்கிறாங்க. எதை கவனிக்க தவறினார்கள்னா, அந்த காலத்தில் இயேசுவானவர் அவங்ககிட்ட நேராக பேசினார். மத்தேயு இருபத்தி நாலு அதிகாரத்தில் இதே சீசர்கள் தான் கேட்குறாங்க, ஆண்டவரே உம்முடைய வர வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? அப்போ அந்த அடையாளத்தை சொல்கிறார். அதுக்கு முன்னமே பழைய ஏற்பாட்டில் ரெண்டு அடையாளத்தை கர்த்தர் சொல்லியிருக்கிறார். தானியேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை பார்க்கும்போது அநேக இது வந்து அப்போஸ்தலருக்கு கிடைத்த ஒரு வச வேத பகுதி. இயேசுவானவர் சொல்லதல்லாதபடி சபை கவனிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான பகுதி. அப்போ தானியேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம் தானியேல் கேட்கிறார், இந்த முடிவு எப்போ வரும் அப்படின்னு தூதன்ட்ட கேட்கிறார். தானியேலாகிய நீயோவென்றால் முடிவு காலம் மட்டும் இந்த வார்த்தைகளை புதைபொருளாக வைத்து இந்த புஸ்தகத்தை முத்திரை போடு. அப்பொழுது அநேகர் இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவும் பெருகி போகும். அங்கும் இங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவும் பெருகி போகும். இந்த ரெண்டு ஒரு அடையாளத்தை தானியேல் மூலியமாக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். முடிவு எப்போ வரும் அப்படின்னு தா தானியேல் தூதனை கேட்கும்போது அடையாளம் ரெண்டு அடையாளம் சொல்ல, ஒன்று அறிவு பெருகி போகும், அங்கும் இங்கும் ஓடி ஆராய்வாங்க, அறிவு பெருகி போகும். இது வந்து முடிவு அடையாளம். சீஷர்களுக்கு மத்தேயு இருபத்தி நாலு ஒன்று மூ மூணாவது வசனத்தை ஒன்று ரெண்டு மூணில் பார்க்கும்போது உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கு அடையாளம் என்னன்னு கேட்குறாங்களே. அப்போ அந்த முடிவு அடையாளம் ஏற்கனவே தானியேலில் பன்னிரெண்டு அதிகாரம் நாலாம் வசனம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் அங்கும் இங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவு பெருகி போகும். இந்த அறிவு பெருகி போகிற நேரத்தில் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், ஆராய்ச்சி இதெல்லாம் நடக்கும். இது எதுக்கு அடையாளம்னா ஆண்டவராக இயேசு வர்றார், இந்த உலகம் முடிய போகுது. அப்போ இந்த ஒரு அடையாளத்தை நம்ம வச்சுருந்து பார்க்கும்போது முதல் சபையில் இந்த வட அடையாளத்தை அவங்க கவனிக்க தவறினார்கள். அங்கே என்ன அறி அறிவு இங்கே பெருகிற காலம் இல்லை அது. எல்லாம் கட்ட வண்டியில் போடுறாங்க, குதிரை மேலே போகிறாங்க, ஒட்டகத்து மேலே போனாங்க.
ஒரு தகவல் இங்கேருந்து அனுப்புறதுக்கு புறா மூலியமாக, கழுது மூலியமாக, ஒட்டகம் மூலியமாக ஆள் ஓடுறான். நாலு பேர் இருப்பாங்க. நூறு கிலோமீட்டரு, இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஒருத்தன் ஓடி கொண்டு போய் கொடுத்தான் அந்த கடி தபாலை. அதை எடுத்து இன்னொருத்தர் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஓடணும். அப்படி நாலு பேர் ஓடி போய் தான் கொடுப்பான். அதுக்குள்ளே நாலு நாள் ஆகிடும். ஆனால் இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அன்றைக்கி அறிவு பெருகாத காலம். ஒரு கட்டடம் கட்டணும்னா இன்னைக்கு பார்க்கும்போது வானத்தில் மேகம், ஸ்கை ஸ்கிராப்பர்னு சொல்கிறாங்க, மேகம் முட்டுற அளவுக்கு உயரம். ஆனால் அன்னைக்கு என்ன கட்டடம் இருந்துச்சு, என்ன வாகனம் இருந்துச்சு, என்ன படிப்பு இருந்துச்சு? கல்லூரி இல்லை, பள்ளி பள்ளிக்கூடம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு அறிவு பெருகாத ஒரு காலத்தில் ஆண்டவர் வர்றாருன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆண்டவர் வர்றாருன்னு பேசியிருக்க முடியாது. அப்போ கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, அறிவு பெருகிற நேரத்தில் தான் நான் வருவேன், இந்த பூமியின் முடிவு இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு அடையாளத்தை கொடுத்திருந்து சீஷர்கள் அதை கவனிக்க தவறினார்கள். பழைய ஏற்பாட்டில் தானியேல் பன்னெண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன். அறிவு பெருகாத காலத்தில் உலகத்தின் முடிவு இருக்காது. ஆராய்ச்சி இல்லை, அங்கே சாப்பாட்டுக்கு தான் அங்கங்கே ஓடுனாங்க. ஆகாரம் கம்மியாக இருந்தது, ரொம்ப பஞ்சகாலம். அதனால தான் முதல் சபையில் எல்லாரும் விற்று சொத்துக்களை விற்று கொண்டு தான் பகிர்ந்தாங்க. எல்லாத்துக்கும் ஆகாரம் பரிமாறினாங்க. ஒரு சிலருக்கு இல்லை, ஒரு சிலருக்கு இருந்துச்சு. அப்போ பஞ்சகாலம், அந்த பஞ்சகாலம் அறிவு பெருகாத காலம், ஆராய்ச்சி இல்லாத காலம். இந்த காலத்தில் தான் முதல் சபையில் வந்து தேவனுடைய வருகை இருக்கும் என்று காத்திருந்தாங்க. கர்த்தருடைய சபை ஆரம்பிக்கப்பட்ட முதல் அந்த சபையில் ஆண்டோட வருகைக்கு அதிகமாக காத்திருந்த பரிசுத்தவான்கள் ஆண்டவர் சொன்ன அடையாளத்தை எப்படி காணாமல் விட்டுட்டார்களோ அதே போல் இன்னைக்கு சபை பெருசாக இருக்கு. அனுபவம் இருந்த ஊழியக்காரர்கள் இருக்கலாம், நான் குறை சொல்லலை, அப்போஸ்தலர்களை குறை சொல்ல நான் எம்மாத்திரம், அவன் நிழல்ல சுகமாச்சு, அந்த அபிஷேகம் வேற. நான் சொல்கிற வசனத்தை வருகைக்கு ஆயத்தமாகாத காலத்தில் அடையாளம்லாம் நிரம்பிடுச்சு. ஆயத்தமாக இருக்கிற காலத்தில் அடையாளம் நிறைவேறல. அன்னைக்கு அடையாளம் நடக்கலை, ஆனால் ஜ ஜனங்க ஆயத்தமாக இருந்தாங்க. இன்னைக்கு அடையாளம் நிறைவேறிச்சு, ஆயத்தமாக இல்லை. அறிவு அன்னைக்கு பெருகலை, ஆனால் ஆயத்தமாக இருந்தாங்க. இன்னைக்கு அறிவு பெருகிடுச்சு, ஆயத்தமாக இல்லை. ஓ அங்கங்கே ஓடி ஆராயில, அங்கங்கே ஓடி சாப்பாட்டுக்கு தான் அலைஞ்சாங்க, பஞ்சம். ஆனால் இங்கே அங்கே இன்றைக்கி ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பாருங்கள், எவ்வளோ உலகம் முழுவதும் இன்றைக்கி ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் நான் ரிசர்ச்சில் இருக்கிறத விட அதிகமாக எனக்கு தெரியுது. எவ்வளோ கோடி ரூபா ரிசர்ச்சுக்காக செலவு பண்ண, ஆராய்ச்சிக்காக செலவு பண்ணுறாங்க. அப்போ இந்த ஆராய்ச்சி அறிவு பெருகி இருக்குது. இன்றைக்கி வானளாவிய கட்டடம், ஒரு நொடி பொழுதில் தகவல் அமெரிக்காவுக்கு அனுப்புகிறோம், ஒரு நொடி பொழுதில் இங்கிலாந்துக்கு போகுது. உலகம் சின்னதாகி போச்சு. மிகப்பெரிய பாரத்தை அன்றைக்கி நூறு பேர் முடியாமல் தூக்கணுங்கிறத ஒரே ஒரு சின்ன ம பையன் உட்காந்துட்டு ஒரு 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 மிஷினை வச்சு அப்படியே தூக்குறான்.
வானளாவிய கட்டடங்கள், மேகம் முட்டுது, அப்படி பனி மூடுது, குதிரையில் ஓடிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு விமானம், ராக்கெட்டு, என்ன அருமையான கார்கள், எவ்வளோ பெரிய வெயிட்டுகளை தூக்கிட்டு கப்பல், அன்னைக்கு எவ்வளோ பெரிய கப்பல் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, அறிவு பெருகிடுச்சு. ஆராய்ச்சி, அறிவு பெருகுனால தான் ஆராய்ச்சி. அறிவு இல்லாமல் ஆராய்ச்சி பண்ண முடியாது. அறிவு பெருகிறதோடைய அடுத்த வேலை தான் ஆராய்ச்சி. அதனால தான் இன்றைக்கி இந்த இன்டர்நெட்டில் பாருங்கள் இவ்வளோ அழகாக பேசுகிறோம். இல்லாட்டின்னா இந்த இது உலகத்தில் எத்தனை பேர் பார்க்கலாம். அன்றைக்கி ஒரு செய்தி கொடுக்குறதுக்கு எவ்வளோ க எவ்வளோ எவ்வளோ முடியும், எத்தனை பேர்த்த பார்க்க முடியும், எத்தனை தடவை எத்தனை ஊருக்கு போக முடியும், எவ்வளோ பணம் இருக்குது. அப்படியே பணம் வந்தாலும் யா எது எத்தனை பேர் ஒரு இடத்துல கூட்ட முடியும். இன்றைக்கி ஒரு செய்தி, ஒரு சின்ன ஜப தோட்டத்தில் உட்காந்துட்டு பேசுகிற செய்தி உலகமெல்லாம் போகுது. இது காரணம் அறிவு பெருகிடுச்சு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு ஆண்டவரை பற்றி தெரிஞ்சிருக்கிற அறிவு பத்தாது. இன்னைக்கு வந்து ஆண்டவர் சுகம் கொடுக்கிறார், ஆண்டவர் விடுவிக்கிறார், ஆண்டவர் அன்பு செலுத்துகிறார் என்ற ஒரு அடிப்படை சத்தியத்தை பிரசங்கித்தோமானால் என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு இந்த அறிவு பெருகி அடுத்த அடுத்த ஆராய்ச்சி பார்க்கும்போது அடுத்த அடுத்த அடையாளம் பார்க்க எல்லாம் அடுத்த மூணு அடையாளத்தை உங்களுக்கு சொல்லு. பழைய ஏற்பாட்டில் இன்னொரு அடையாளம் இருக்குது. ரெண்டு அடையாளம் பழைய ஏற்பாட்டில் இயேசுவின் வருகை குறித்து உலகத்தின் முடிவு குறித்து சொல்லப்பட்டிருக்கு அடையாளம். மற்றபடி அநேக தீர்க்கதரிசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இயேசுவின் குறிப்பாக இந்த அடையாளம் வரும் முடிவை குறித்து ஒரு அடையாளம்ன்றது ரெண்டு இடத்துல வருது. ஒன்று தானியேல் பன்னிரெண்டு நாலில் இன்றைக்கி சொல்லியிருக்கிறேன். இதை பாருங்கள். இந்த அறிவு வேணும் நமக்கு. பிரசங்கிக்கிற நாமக்கு இந்த நாலேஜ் இல்லாட்ட நம்ம எப்படி பிரசங்கிக்க முடியும்? இப்போ அதுக்கு விசுவாசிகள் எல்லாரும் எடுக்கப்பட முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு இல்லை. அப்போ விடப்பட்டவங்களுக்கு ஒரு பயம் வேணும். என்னன்னா பயமுறுத்துறதுக்கு இல்லை, என்ன நடக்கும், நீ நீ இருந்தால் எப்படி இருப்ப, நீ இன்னைக்கு பார்த்து உனக்கு ஆண்டவர்கிட்ட வர முடியாதபடி உன்னுடைய வேலைகளும், ஆண்டவருக்கு வர முடியாதபடி சொத்துக்களும், ஆண்டவருக்கு வர முடியாதபடி ஐஸ்வர்யம் இன்னைக்கு தடுத்துட்டு இருக்கு. ஆனால் அந்த ஆண்டவர் வருகையில் போகாதவனோட ஐஸ்வர்யம் எல்லாம் நாசமாக போகும். பெரிய கோடீஸ்வரன் எப்படி இருக்கானோ அதே அவன் அதே மாதிரி தான் ஒரு ஒன்றுமில்லாத ஒரு ஏழை பிச்சை எடுக்கிறவன் எப்படி இருப்பானோ அது மாதிரி தான் பெரிய கோடீஸ்வரன் இருப்பான். எல்லாரும் சமமாக இருப்பாங்க. ஆளுகிறவன் எப்படியோ ஆளப்படுகிறவன் எப்படி, எல்லாரும் ஒரே நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அது தெரிஞ்சதுன்னா தன்னோட ஆண்டோட வருகைக்கு ஆயத்தப்படாமல் இருப்பாங்களா? கொடுமையான காலங்கள் ஆண்டவரை இயேசுவின் வருகைக்கு பிற்பாடு வருகிறது. பல சத்தியங்கள் இருக்குது. இந்த முதல் அடையாளத்தை நீங்கள் தயவுசெய்து இன்றைக்கு இந்த வேதத்தை இன்னும் அதிகமாக தியானிங்க.
தானியேல் பனிரெண்டு நாலு, அறிவு பெருகும், ஆராய்ச்சி இங்கேயும் இங்கே ஓடி ஆராய்வர்கள். இது உலகத்தின் முடிவுக்கு அடையாளம். மத்திய மத்திய இருபத்தி நாலில் சீஷர்கள் கேட்கும் மூணாவது ரெண்டு மூணில் பார்க்கும்போது முடி வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் ரெண்டு சேர்த்து சொல்கிறாங்க. ஆண்டவர் இயேசு மறுக்கல, ரெண்டுக்கு ஒரே அடையாளம் சொல்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? ஆண்டோட வருகையும் அதுக்கு பிற்பாக இந்த முடிவும் ஒரே நாளில் சம்பவிக்கிறது. எப்போ பரிசுத்தவான்கள் இந்த பூமியிலிருந்து எடுக்கப்படுறாங்களோ அப்போ கிருபை எடுக்கப்பட்டாச்சு, புறஜாதியின் காலம் நிறைவேறிடுச்சு. கிருபை எடுக்கப்பட்டால் யார் இந்த பூமியில் இருக்க முடியாது. கிருபை இருக்கிறதோடு தான் இன்றைக்கி அக்கிரமம் செய்வேன் அப்படியே ஆமாம் நல்லவனை போல் இருக்கிறான், அவனுக்கு எந்த பாதிப்பும் வரல. ஏன்னா அந்த கிருபை தாங்குது, இரக்கம் தாங்குது, தயவு தாங்குது. அவை ரெண்டு அவை எடுக்கப்படுமானால் இந்த உலகம் கொந்தளிக்கும். அதுதான் மத்தேயுல ஆண்டவர் இருபத்தொன்பதாம் வசனம் சொல் இருபத்தி நாலு இருபத்தொம்பது சொல்றார், உலகத்தார் கண்டு புலம்புவார்கள், புலம்புவார்கள். ஏன் புலம்புறான்? விட கைவிடப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் அவங்க புலம்பி தான் ஆகணும். உலகத்தாரானாலும் புலம்பி தான் ஆகணும். ஏன்னா புலம்புற சூழ்நிலை தான் இருப்போம். கட்டணம் இருக்காது, வஸ்திரம் இருக்காது, உடை இருக்காது, சாப்பாடு இருக்காது. கொண்ட குடும்பத்தில் ஒரு ஒரு ஒருவரை தவிர மற்றவங்க கூட இருக்க மாட்டாங்க. குடும்பம் சிதறடிக்கப்படும். வசனம் இருக்குது, ஆதாரம். தன் குடும்பம் என்னாச்சு, அப்பா கத கதறுவான், மனைவி என்னாச்சு, பிள்ளை என்னாச்சு, அம்மா என்ன பிள்ளை கதறும், மகளே அப்படின்னு தாய் கதறும். எங்கேயோ ஒரு பக்கம் வீசப்பட்டிருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க முடியாது. அதனால தான் புலம்புறாங்க, எல்லாம் போயிடுச்சு. தேற்றுவார் இருக்க மாட்டாங்க, ஆற்றுவார் இருக்க மாட்டாங்க. இந்த உலகம் அக்கினிக்கு இரையாக்கப்படும். ஆனால் சாவு வராது. வெளிப்படல் ஒன்பது ஆறுல சொல்லப்பட்டிருக்குது, மனுஷன் சாவை விரும்பானால் சாவு விலகி ஓடிப்போம். அப்படிப்பட்ட ஒரு க வேத இப்படிப்பட்ட ஒரு வேத வசனத்தை தேவன் சொல்லியிருக்காருன்னா அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு நமக்கு போ சபைக்கு போதிக்கணும், விசுவாசிக்கு அந்த நாலேஜ் கொடுக்கணும். அந்த விசுவாசி முடிவு என்ன இருக்குது, எப்படி இருக்கும் அப்படின்ற தெரிய வைக்கிறது நம்ம கடமை. அதை பிரசங்கிக்காம நம்ம தள்ளி போட்டு தள்ளி போட்டு யார் பிரசங்கிப்போ? இடையில இத்தனை பேர் செத்து போகிறாங்களே விசுவாசிக்கு, அவங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா? தெரியாது. தெரிஞ்சிருந்தால் அவங்க வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் அதிகமாக மாறி இருந்திருக்கும், இன்னும் அதிகமாக ஆண்டவர் நெருங்கியிருப்பாங்க. வருகைக்கு போ போகிறவங்களை பற்றி மட்டும் பேசலை, இந்த தெரிஞ்சவனோட வாழ்க்கை இன்னும் அதிகமாக ஆண்டவர் நெருங்கி வாழ்வான். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வெளி பழைய ஏற்பாட்டில் ரெண்டு அடையாளம் கர்த்தருடைய வருகை குறித்த முடிவு குறித்து சொல்லப்பட்டிருக்குது. புதிய ஏற்பாட்டில் ஆறு அடையாளங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அதை நான் தொடர்ந்து ஒன்றொன்றாக சொல்கிறேன். இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.